omshanti. संतुष्ट मणि बन सदा संतुष्ट रहो और सबको संतुष्ट करो. திருப்தி மணியாகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். अब मास्टर रचिता बन अपनी रचना को शुभ भावना से व शुभ चिंतक बन भिखारियों को उनकी मांग प्रमाण संतुष्ट करो. இப்போது மாஸ்டர் படைப்பாளராகி உங்களது படைப்பை சுப பாவனைகளால் பாலனை செய்யுங்கள். சுப சிந்தனையாளராகி யாசிப்பவர்களுக்கு அவர்களது வேண்டுதல்படி திருப்திப்படுத்துங்கள். अब महादानी और वरदानी बनो, तब सर्व को संतुष्ट कर सकेंगे. இப்போது மகாதானியாகவும் வரங்களை தானமளிப்பவராகவும் ஆகுங்கள். அப்போதுதான் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும். जो वरदानी मूर्त हैं वो स्वयं स्वरूप बन औरों को देने वाले दाता बन जाते हैं. யார் வரங்களின் திருவுருவமாக இருப்பாரோ அவர் தான் அந்த சொரூபமாக இருப்பதனால் பிறருக்கு கொடுக்கக்கூடிய வள்ளலாக ஆகிவிடுகிறார். विशेष अटेंशन सदा स्वयं से और सर्व से संतुष्ट रहना ही है, तभी अनेक आत्माओं के इष्ट बन सकेंगे व अष्ट देवताओं में आ सकेंगे. முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது என்னவென்றால் சதா சுயத்தின் மீதும் மற்றும் அனைவர் மீதும் அவசியம் திருப்தியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அநேக ஆத்மாக்களின் இஷ்ட தெய்வமாக மற்றும் அஷ்ட தேவதைகளில் ஒருவராக ஆக முடியும். omshanti.